இது சன்பேர்ட் எனும் மிகச்சிறிய பறவை. ஒரு பூங்கொத்துடன் ஒப்பிட்டு பார்த்தாலே அது எவ்வளவு சிறியது என அறியலாம். முதலாவது யுக்தி. பொதுவாக அது அமர்வதற்கு இடம் இருப்பதால் பக்கத்து கிளைகளிலோ அல்லது பூங்கொத்தின் மீதோ அமர்ந்து கொண்டு தன் மிக கூர்மையான வளைந்த அலகினால் தேனை உறிஞ்சும். யுக்தி இரண்டு. சில சமயங்களில் அவை நின்ற இடத்தில் சிறகுகளை அசைத்து கொண்டே, அதாவது ஹாவரிங் மெத்தட், தேனை உறிஞ்சும். மூன்றாவது மெத்தடை செம்பருத்தி பூவில் காணலாம். பூ பெரியதுதான், ஆனால் அது தொங்கும் அமைப்பில் உள்ளது. வண்ணத்து பூச்சி பூவின் மேல் அமர்ந்து அல்லது சிறகடித்து கொண்டோ தேனை உறிஞ்சும். ஆனால் சன்பேர்ட் வேறொரு தந்திரத்தை கையாளுகிறது. பூவின் பின்பக்கம் அமர்ந்து கொண்டு தேன் தேங்கி இருக்கும் இடத்திலேயே தன் அலகினால் கொத்தி தேனை உறிஞ்சுகிறது. சில நொடிகளில் தேனை உறிஞ்சிவிட்டு வேறு வேறு மலர்களுக்கு விரைந்து தாவுகிறது. பூ அசைவதை மட்டும் நாம் பார்க்கலாம். பின்புறம் பறவை இருப்பது வெளியே தெரியாது. கூர்ந்து நோக்கினால் கண்டுபிடிக்கலாம். அது தாவும் வேகத்திற்கு நாம் படம் எடுக்க சிரமப்பட வேண்டும்.
பறவைகள் என்றாலே ஓரிடத்தில் ஓய்ந்திருக்காது. நொடிக்கு நொடி இடம் மாறும். குளிர் நேரங்களில் மட்டும் அவை மரக்கிளைகளில் சூரிய வெப்பத்திற்காக காத்திருப்பதை பார்க்கலாம்.